ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் சிலப்பதிகாரத்திலிருந்து TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் இளங்கோவடிகள். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் இளங்கோவடிகள். இப்போ வந்து சீத்தலை சாத்தனார் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, முடிகளு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக அப்படின்ட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா இளங்கோவடிகள்கிட்ட சொல்லியிருப்பார். இந்த முடிகளு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று யார் சொல்லியிருப்பாங்க? சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள்கிட்ட சொல்லியிருப்பார். அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைக்கிறாரு இளங்கோவடிகள். அப்போ நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்துக்கு எந்த உரையாசிரியரின் உரைநூல் முழுமைக்கும் உள்ளது அப்படின்னா நாமு வேங்கடசாமி நாட்டார். சிலப்பதிகாரத்திற்கு யாருடைய உரை வந்து முழுமையாக இருக்குது அப்படின்னா அது வந்து நாமு வேங்கடசாமி நாட்டார். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். இது வந்து நமக்கு 12th கொடுத்துருக்காங்க. நாடக அந்த அரங்கினுடைய அமைப்பு, மாதவியினுடைய நாட்டியம், இதை பற்றி நமக்கு 12th new புக்லேயே சிலப்பதிகாரத்தில் கொடுத்துருக்காங்க. மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் வந்து சிலப்பதிகாரம். உரைப்பாட்டு மடை என தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். அறுவர்க்கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் பிடாரி. அறுவருக்கு இளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவர் பிடாரி. தேனிலே ஊறிய சுவை செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேனிலே ஊறிய சுவை தேரும் சிலப்பதிகாரம் அப்படின்னு பாடியவர் யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரதியார் என்ன சொல்லியிருப்பாரு? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னது பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னது பாரதியார். என் கால் silambu மணியுடை அரியே, இந்த அடிகளில் மணி என்பது எதை குறிக்கும் என்பதை தேர்வு செய்க. மாணிக்கம். என் கால் silambu மணியுடை அரியே, இந்த அடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தேர்வு செய்க. மாணிக்கம். அதான் கண்ணகி வந்து சொல்லுவாங்க, என்னுடைய கால் silambu வந்து மாணிக்க பரல்களால் ஆனது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது அந்த வரிகள். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் இளங்கோவடிகள். இது முடிகளு வேந்தர் மூவருக்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டால் அது வந்து சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் இளங்கோவடிகள். ஒற்றுமை காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். பொறுத்துக யாருடைய கூற்று? தேரா மன்னா செப்புவது உடையேன். கண்ணகி தேரா மன்னா செப்புவது உடையேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய மன்னன்ட்ட போய் நிற்கும்போது என்ன சொல்லுவாங்க? இப்படி சொல்லுவாங்க, தேரா மன்னா நான் சொல்கிறத வந்து கேளு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தேரா மன்னா செப்புவது உடையேன் கண்ணகி. தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன்.
ஆதிரை. தீயும் கொல்லா தீவினையாட்டியேன், அது வந்து ஆதிரை சொன்னது. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக மணிமேகலை. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக மணிமேகலை. சீரடி silambu கொண்டு போய் மாறி வருவன் கோவலன். சீரடி silambu கொண்டு போய் மாறி வருவன், அதான் silambu எடுத்துகிட்டு நான் விற்றுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான்ல கோவலன், அதான் சீரடி silambu கொண்டு போய் மாறி வருவன் கோவலன். Answer A. சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். அடிகள் நீரே அருளுக என்ற கூற்றுக்கு உரியவர். இது வந்து எப்படி நம்ம நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். அடிகள் நம்ம என்ன பார்த்தோம்? முடிகளு வேந்தர் மூவருக்கும் உரியது. அடிகள் நீரே என்று அருளுக என்று கூறியவர் யாருன்னு பார்த்தோம். சீத்தலை சாத்தனார்னு பார்த்தோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கூறியவர் கேட்கல, இந்த கூற்றுக்கு உரியவர் யார்? இப்போ அடிகள் நீரே அருளுக அப்படின்னா யாரை பார்த்து சொல்கிறாரு சீத்தலை சாத்தனார்? இளங்கோவடிகளை பார்த்து தான் சொல்கிறாரு. அதனால அந்த கூற்றுக்கு உரியவர் யார்? இளங்கோவடிகள். அதனால தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம தப்பாக எழுதிடக்கூடாது. அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து சீத்தலை சாத்தனார். அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் அப்படின்னு கேட்டால் சீத்தலை சாத்தனார். அந்த கூற்றுக்கு உரியவர் அப்படின்னு கேட்டால் யார்? அவர் வந்து இளங்கோவடிகள். அப்போ இதில் கொடுத்துருக்க எல்லாமே வந்து சரி, அனைத்தும் சரி. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். தேனிலே ஊறிய சுவைதேறும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் யார்? கவிமணி. எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்ந்தோன் அன்றியும். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியத்தின் பெயர் சிலப்பதிகாரம். எள்ளறு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் சிலப்பதிகாரம். பொருந்தாத இணையினை காண்க. களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனை புறநானூறு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் திருக்குறள். கூடலில் ஆய்ந்த ஒன்தீன் தமிழன் சிலப்பதிகாரம் கொடுத்துருக்காங்க, இது தவறு. பன்னொடு தமிழொப்பாய் தேவாரம், இது கரெக்டு. அப்போ இதில் எது தவறு அப்படின்னா கூடலில் ஆய்ந்த ஒன்தீன் தமிழன் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது தவறு. மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை கானல் வரி. நடந்தாய் வாழி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை கானல் வரி. சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். சிலப்பதிகாரத்தில் ஆரண்ய காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் கொடுத்துருக்காங்க. இதில் ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா கம்பராமாயணத்தில் உள்ள காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குது? 3 காண்டங்கள் இருக்குது. அதாவது புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இதுதான் வந்து கரெக்டு. அப்போ ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா சில கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் மொத்தம் வந்து எத்தனை காண்டங்கள் இருக்கும் அப்படின்னா 6 காண்டங்கள் இருக்கும். 6 காண்டங்கள். என்ன காண்டங்கள்லாம் இருக்கும்? பால காண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்ட்டு 6 காண்டங்கள் இருக்கும்.
ஏழாவது காண்டம் ஒன்று இருக்கும். அது வந்து யார் இயற்றியிருப்பாங்க அப்படின்னா ஏழாவது காண்டமான உத்தரகாண்டம்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒட்டக்கூத்தர் வந்து எழுதியிருப்பார். ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை வந்து ஒட்டக்கூத்தர் இயற்றியிருப்பார். இதில் வந்து இந்த கம்பராமாயணத்தில் அந்த பாலகாண்டம் அப்படின்னா அது குழந்தை பருவத்தை பற்றி கூறக்கூடிய காண்டம். அயோத்தியா காண்டம் அப்படிங்கிறது அவங்களுடைய திருமண வாழ்வு, இல்வாழ்க்கை பற்றி கூறக்கூடிய காண்டம் தான் அயோத்தியா காண்டம். ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வனவாசம். நம்ம வந்து புது புக்கிலே கொடுத்துருப்பாங்க, காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் அடவி, அரண், அரில், அரல், ஆரணி, இயவு, இரும்பு அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆரணி அப்படின்னு வரும். அதான் ஆரண்ய காண்டம். ஆரண்யம் அப்படி ஆரணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வனம், காடுன்ற அர்த்தம். அப்போ ஆரண்ய காண்டம் எதை பற்றி சொல்லியிருப்பாங்க அதில்னா வனவாசத்தை பற்றி அதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து கிட்கிந்தா காண்டம். கிட்கிந்தா காண்டம் பார்த்தோன்னா சீதையை பிரிதல். கிட்கிந்தா காண்டம் வந்து சீதையை பிரிதல். அடுத்து சுந்தர காண்டம் வந்து அனுமன் பற்றி அந்த காண்டத்தில் சொல்லியிருப்பாங்க. யுத்த காண்டம் பார்த்தோன்னா ராமன் மற்றும் ராவணனுக்கு இடையில் நடைபெறும் போர் பற்றி அதில் சொல்லியிருப்பாங்க. ஏழாவது காண்டமான யுத்த காண்டத்தை உத்தர காண்டத்தை யார் இயற்றியிருப்பாங்க? ஒட்டக்கூத்தர் வந்து எழுதியிருப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து கம்பராமாயணத்தில் உள்ள 6 காண்டங்கள். அப்புறம் ஏழாவது காண்டத்தை பற்றி பார்க்குறோம். ஆரண்ய காண்டம்ன்றது எங்கே வரும்? அப்போ அது வந்து வனவாசத்தை பற்றி சொல்லக்கூடிய கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் இந்த மூணு தான் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய காண்டம். புகார் காண்டத்தில் எத்தனை காதைகள் இருக்குது? மொத்தம் 30 காதைகள் பார்த்துட்டோம். புகார் காண்டத்தில் வந்து 10 காதைகள் இருக்கும். மதுரை காண்டத்தில் 13 காதைகள், வஞ்சி காண்டத்தில் வந்து 7 காதை. புகார் காண்டத்தில் 10 காதை, மதுரை காண்டத்தில் 13, வஞ்சி காண்டத்தில் வந்து 7 காதை. அப்போ நமக்கு இதில் என்ன ஆன்சரு? சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து ஆரண்ய காண்டம். ஆன்சர் 1 சரி. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் பாரதியார். ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் தலைக்கோல் அறிவை. தலைக்கோல் அறிவை. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் தலைக்கோல் அறிவை. அடுத்து ஒரு பொறுத்துக. சருக்கம். சருக்கம் அப்படிங்கிறது பாரதம். பாரதத்தில் சருக்கம் இருக்குது. இலம்பகம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியில் வந்து இலம்பகம் இருக்கும். எத்தனை இலம்பகம் இருக்கும்? 13 இலம்பகங்கள் இருக்கும். நாமகள் இலம்பகம் முதல் முக்தி இலம்பகம் ஈராக 13 இலம்பகங்கள் கொடுத்துருப்பாங்க. படலம் அப்படின்னா என்னென்னா கம்ப ராமாயணத்தில் படலம் அப்படின்னு சொல்லுவோம். காண்டம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம். காண்டம்ங்கிறது சிலப்பதிகாரம். அப்போ ஆன்சர் ஏ. அடுத்த ஒரு பொறுத்துக. பிடர் தலை ஏறியவர். பிடர் தலை ஏறியவர் யாருன்னா கொற்றவை. பிடர் தலை ஏறியவர் கொற்றவை. எழுவருள் இளையவர் யார் அப்படின்னா பிடாரி. எழுவருள் இளையவர் பிடாரி. இறைவனை நடனமாடச் செய்தவர். நடனம் அப்படின்னாலே பத்திரகாளி தெரியும்ல. இறைவனை நடனமாடச் செய்தவர் பத்திரகாளி. தாருகன் என்னும் அரக்கனின் மார்பை பிளந்தவர் யார் அப்படின்னா துர்க்கை. தாருகன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அரக்கன். அந்த அரக்கனுடைய மார்பை பிளந்தவர் வந்து துர்க்கை. அப்போ ஆன்சர் வந்து ஏ.
கண்ணகி என்ற சொல்லின் பொருள் என்னன்னா கண்களால் நகுபவள். கண்ணகி அப்படின்னா கண்களால் நகுபவள். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யாரு? இளங்கோவடிகள். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள்னா இளங்கோவடிகள். பொறுத்துக. பரிபாடல். பரிபாடல் அப்படிங்கிறது கிமு 500 முதல் கிபி 300 வரை. பரிபாடலுடைய காலம் வந்து கிமு 500 முதல் கிபி 300 வரை. சிலப்பதிகாரம் இரண்டாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டில் எழுதினது. தேவாரம் ஏழாம் நூற்றாண்டு, ஏழாம் நூற்றாண்டு. அடுத்து ராம நாடக கீர்த்தனை, இது வந்து அருணாச்சல கவிராயர் அப்படிங்கிறவர் எழுதினது 18ஆம் நூற்றாண்டில் உள்ளது. ராம நாடக கீர்த்தனை அப்படிங்கிறது 18ஆம் நூற்றாண்டு. ஆன்சர் வந்து சி. அடுத்து ஒரு பொறுத்துக. கவுந்தி அடிகள். கவுந்தி அடிகள் வந்து சமண துறவி. கவுந்தி அடிகள் சமண துறவி. மாதரி. மாதரி அப்படிங்கிறது ஆயர்குல மூதாட்டி. மாதரி ஆயர்குல மூதாட்டி. மாதவி ஆடல் அரசி. கண்ணகி மாநாய்க்கனின் மகள். கண்ணகிங்கிறது மாநாய்க்கனின் மகள். ஆன்சர் வந்து ஏ. சிலப்பதிகாரம் கண்ணகி இது ஒரு பொறுத்துக. சிலப்பதிகாரம் கண்ணகி, மணிமேகலை மாதவி, கம்பராமாயணம் சீதை, சூளாமணிக்கு யாரு அப்படின்னா சுயம் பிரபை. சூளாமணிக்கு சுயம் பிரபை. தண்டமிழ் ஆசான் சாத்தான் அன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் யாரு? இளங்கோவடிகள். தண்டமிழ் ஆசான் சாத்தான் அன்னூர் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர் இளங்கோவடிகள். அல்லலொரு ஆற்றாது அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லோரும் தாம் மயங்கி இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அல்லலூற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லோரும் தான் மயங்கி இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். கோவலன் பொட்டல் என்று வழங்கப்படும் இடம் கோவலன் கொலைக்களப்பட்ட இடம். கோவலன் பொட்டல் என்று வழங்கப்படும் இடம் கோவலன் கொலைக்களப்பட்ட இடம். நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். நாடக காப்பியம் சிலப்பதிகாரம். இணையில்லை முப்பாலுக்கு இந்த நிலத்தை, இது சொன்னது யாரு? பாரதிதாசன். இது சரி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது கணியன் பூங்குன்றனார், கரெக்டு. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இது வந்து அந்த சிலப்பதிகாரம் உணர்த்தும் மூன்று உண்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருப்பார். அதாவது என்ன சொல்லியிருப்பார்? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு மூணு உண்மைகளை சொல்லியிருப்பார். சிலப்பதிகாரம் உணர்த்தும் உண்மைகள்னு. அப்போது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், இளங்கோவடிகள் கரெக்டு. அழுது அடி அடைந்த அன்பர் யாரு? மாணிக்க வாசகர். இங்கே வந்து திருமூலர் கொடுத்துருக்காங்க, இது தவறு. அழுது அடையடைந்த அன்பர் யாரு? மாணிக்க வாசகர். அப்போ ஆன்சர் வந்து டி. எது தவறு தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது பொறுத்துக. தாருகன். தாருகன் அப்படின்னா யாரு? அரக்கன். தாருகன்னா அரக்கன். ஆழி அப்படின்னா தேர் சக்கரம், ஆழி. நற்றிரம். நற்றிரம் அப்படின்னா அறநெறி. நற்றிரம் அப்படின்னா அறநெறி. இமையவர் அப்படின்னா தேவர். இமையவர் தேவர். Answer B. இப்போ நமக்கு 6th ஸ்டாண்டர்டில் வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போற்று இந்த அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர்வேலி உலகிற்கு அவன் அழி போல் நின்று மேல் சுரத்தலான் அப்படின்னு பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சிலப்பதிகாரத்தை இயற்றியது யார்? இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சார்ந்தவர். சேர மரபை சார்ந்தவர் என்று எது கூறுகிறது அப்படின்னா சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இது கூட கொஷினாக கேட்கலாம். சேர மரபை சேர்ந்தவர் என்று எது கூறுகிறது அப்படின்னா சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவருடைய காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்த நூல் வந்து தொடங்குகிறது. இது இல்லாமல் ஓல்டு புக்கில் கூட நமக்கு சிலப்பதிகாரத்தை பற்றி கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. சிலப்பதிகாரத்தை பற்றி மற்றபடி என்ன இருக்குன்னா சிலப்பதிகாரத்தில் வந்து 5001 வரிகள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓல்டு புக்கில். அதே மாதிரி மடக்கொடி மடப்பிடி அப்படின்னா யாருன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். மடக்கொடி அப்படின்னா யார் அப்படின்னா கண்ணகி. மடக்கொடினா யார்? கண்ணகி. யாரையோ நீ மடக்கொடி அப்படின்ட்டு பாண்டிய மன்னன் வந்து கண்ணகியை கேட்பான். யாரையோ நீ மடக்கொடி, மடக்கொடினா கண்ணகி. மடப்பிடி அப்படின்னா யாருன்னா பாஞ்சாலி. கொம்பினை ஒத்த மடப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. மடப்பிடினா பாஞ்சாலி. அதை சொன்னது யார்? திருதராட்டினன் வந்து சொல்லுவார். கொம்பினை ஒத்த மடப்பிடி அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி மடமொழி அப்படின்னா யார் அப்படின்னா கோப்பெருந்தேவி. மடமொழி அப்படின்னா யார்? கோப்பெருந்தேவி. இது வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் இளங்கோ போல் வள்ளுவன் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து இளங்கோவடிகளை வந்து புகழ்ந்து சொல்கிறாரு. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி இது வந்து பெண்ணுக்கு முதன்மை தரக்கூடிய முதல் காப்பியம். இது வந்து கோவலனுடைய தந்தையார் மாசாத்துவான், கண்ணகியினுடைய தந்தை வந்து மா நாய்க்கன். அதே மாதிரி மாதவியுடைய தாய் யார்? சித்ராபதி. மாதவியுடைய தாய் வந்து சித்ராபதி.
கண்ணகியினுடைய தோழி யாருன்னா தேவந்தி. கண்ணகியுடைய தோழி வந்து தேவந்தி. மாதவியினுடைய தோழி யாருன்னா வயந்த மாலை. கண்ணகியுடைய தோழி யாரு? தேவந்தி. மாதவியுடைய தோழி வந்து வயந்த மாலை. மணிமேகலையுடைய தோழி யார் அப்படின்னா சுதமதி. மணிமேகலைக்கு வந்து சுதமதி. அது மாதிரி மாதவி வந்து 11 வகை ஆடல் வந்து கற்றவள். கோவலனுடைய நண்பன் யார் அப்படின்னா மாடலன். கோவலனுடைய நண்பன் வந்து மாடலன். அது மாதிரி கோவலன் மாதவிக்கு வந்து அடைக்கலம், மதுரையில் வந்து அடைக்கலம் கொடுத்தவர் யார்? மாதரி அப்படிங்கிற ஒரு ஆய்ச்சி, அதாவது ஆயர்குல மூதாட்டி. அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அடைக்கலம் கொடுக்கறது. அது மாதிரி மாதரி சொல்கிறோம்ல, அந்த மாதரியுடைய மகள் யாருன்னா ஐயை. ஐயை தான் வந்து மாதரியுடைய மகள். அதே மாதிரி இந்திர விழா வந்து மலை கடவுளை வேண்டி இந்திரனை வழிபட்டு நடக்கும். அது எத்தனை நாட்கள் நடைபெறும் அப்படின்னா 28 நாட்கள் வந்து நடைபெறும். 28 நாட்கள் நடைபெறும். நெல் குத்தும் போது பாடப்படும் பாட்டு என்ன பாட்டு அப்படின்னா வள்ளைப்பாட்டு. நெல் குத்தும் போது பாடப்படும் பாட்டு வந்து வள்ளைப்பாட்டு. கண்ணகிக்கு சிலை அமைக்க கல் எடுக்க இமயமலை எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா இமயமலையிலேருந்து எடுப்பாங்க. இளங்கோவடிகள் தங்கியிருந்த இடம் என்ன இடம் அப்படின்னா குடவாயிற் கோட்டம். குடவாயிற் கோட்டம். இந்திர விழா குறித்து கூறக்கூடிய நூல் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை ரெண்டுலேயுமே வந்து கூறப்பட்டிருக்கு. கோவலனுடைய முற்பிறப்பு பெயர் என்ன அப்படின்னா பரதன். கோவலனுடைய முற்பிறப்பு எதுக்காக அந்த கொலை வந்து நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கோவலனுடைய முற்பிறப்பு வந்து பரதன். இந்த பரதனால் காட்டி கொடுக்கப்பட்டவன் தான் சங்கமன். சங்கமன் அப்படிங்கிறவன். சங்கமனுடைய மனைவி தான் யாருன்னா நீலி. அந்த நீலினுடைய சாபத்தால் தான் கடைசியில் கண்ணகிக்கு என்ன ஆகுது, ஒரு துன்பம் வந்துடுது. இந்த மாதிரி துன்பம்லாம் வருது கண்ணகி. அந்த திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் பாடல் இருக்குல்ல, இந்த பாட்டு வந்து என்ன அப்படின்னா மங்கள பாடலுடைய முதல் வரி. மங்கள பாடலின் முதல் வரி. யானோ அரசன் யானோ கள்வன் அப்படிங்கிறதும் இதில் உள்ள ஒரு பாடல், அதாவது சிலப்பதிகாரத்தில் உள்ள ஒரு அடிகள் தான். யானோ அரசன் யானோ கள்வன். அதே மாதிரி 17 அரியா பண்பு மேம்பட்ட மதுரை மூதூர் மாநகர் கண்டு, இதுவும் வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள ஒரு அடிகள். பத்தினி கடவுளை பராசல் வேண்டும் அப்படின்ட்டு வேண்மாள் அப்படிங்கிறவங்க கூறியது. பத்தினி கடவுளை பராசல் வேண்டும் அப்படிங்கிறது. பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள, இதுவும் வந்து சிலப்பதிகாரத்தில் உள்ள ஒரு அடிகள்.